அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு காசு பணம் துட்டு மணி மணி ஆமா நம்ம என்ன பண்ணுவோம் எல்லாருமே வந்து வாழ்க்கையில் எதிரை நோக்கி ஓடி இருக்கிறோம். பொருளாதார காலத்தில் தன்னிறைவை அடையணும் ஒரு இளைஞனாக இருந்தாலும் சரி ஒரு அறுபது வயதை தாண்டியவர்கள் கூட என் கையில் ஒரு ரெண்டு ரூபா ஒரு பைசா நடமாடணுமா நான் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய உறவுகளுக்கும் செலவு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சூழலில் இது கலியுகமாக போச்சு பணம் இருந்தால் தான் மதிப்பு அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை நம்மளுடைய தெய்வ புலவர் வல்வத்தாத்தா சொல்லிட்டே போயிட்டார் அப்போ பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டு அது எப்போ எவ்வளோ காலங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு இப்ப இருக்கக்கூடிய சூழல் ஏன்னா முக்காலத்துக்கும் முக்காலத்திற்கும் பொருந்தும் நம்மளுடைய உலக பொதுமுறையான திருக்குறள் அதில் அப்பயே சொல்லிட்டு அப்போ அவர் எவ்வளோ வந்து அவர் பாருங்க அப்பயே வந்து கணிச்சிட்டு போயிட்டாரு இனி வரக்கூடிய காலங்கள்லாம் ராகுவின் ஆதிக்கம் பணம் இருக்கிறவங்களுக்கு தான் மாயை தோற்றம் பணம் தான் நல்லவன் நம்புவாங்க பணம் இல்லாதவனை வந்து நேர்மையா இருக்கண வந்து உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்போ இந்த பன்னீர் ராசி லக்னங்களுக்கும் இந்த பணம் என்கிற பொருளாதாரம் எப்பொழுது வரும் ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்கணும் ஒரு கடன் கேட்கணுன்னா கூட இந்த வர அளவு சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்து என்ற பாவங்கள் இயங்கணும் குறிப்பாக ரெண்டாம் இடம் இயங்கும் போது தான் நம்மளுக்கு பணம் வருவாய் கிடைக்கும் ஒரு தொழில் அமைஞ்சால் கூட ஒரு சிலருக்கு பாப்பா எனக்கு சம்பளமே கொடுக்கலன்னு சொல்கிறது கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ பத்து ரெண்டு இணைவு இருக்கும்போது தொழிலால் வருமானம் பத்து ஆறு சம்பந்தப்படும் நமக்கு தொழிலுக்காக ஒரு கடன் தொழிலில் வந்து ஒரு முதலீடு போடுறதுக்கான ஒரு உதவி இதையெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் பத்து பதினொன்று தொழில் நல்ல லாபத்தை வந்து ஈட்டிட்டு போகிறோம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் வந்து பிறந்ததுலேருந்தே நான் பான் வித் சில்வர் ஃபூனுங்கன்னு சொல்லுவாங்க ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்றுலாம் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கனெக்டிவிட்டி ஆகிருக்கும் பன்னிரு ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு தசா புத்திகளில் இவங்களுக்கு வந்து பணம் வரப்போகுது அதே போல் பணம் வந்தால் விரயம்ன்றது கண்டிப்பாக இருக்குது அதை உணர்த்தக்கூடிய பாவங்கள் நாலு எட்டு பன்னெண்டு பெரும்பாலும் நம்ம என்ன சொல்றோம் ஒருத்தர் நல்ல வசதியா வாழ்ந்துட்டார்னா அவனுக்கு என்னப்பா குறைச்சல் அவனுக்கு சுக்கர தசை அடிக்குது தசையில ஒரு பைசா இல்லாம நின்றவங்களும் உண்டு அதே போல குரு வந்து கட்டுப்பணத்துக்கு சொந்தக்காரர் இந்த குரு சுக்கரனை தாண்டி கர்ம கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி ராகு கேது இந்த மூவர் வந்து தசை நடத்தும் போதோ இல்ல தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் வந்து அந்த சாரத்தில் இருக்கும் போதோ மிகப்பெரிய பொருளாதார வரவை அடைகிறாங்க ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு அந்த இரண்டாம் பாவம் தான் தனஸ்தானத்தை சொல்ல போகுது இந்த அதிபதி சிறப்பா இருந்துட்டா இல்ல அந்த அதிபதிகளை வலுப்படும் போது நமக்கு ஒரு வந்து சிறப்பா இல்லாத போது அந்த அதிபதிகளை வள வழிபடும் நமக்கு நல்ல வந்து ஒரு பொருளாதார நிலை அதே போல நம்மளுக்கு நல்ல வந்து நம்மளுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு நல்ல ஒரு தொழில் விருத்தி இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் ஒரு பிரச்சனைன்னா அதை சரி செய்து கொள்வதற்கு நமக்கு இறை வழிபாடுகளும் நம்ம அதற்கு என்ன மாதிரியான ஒரு சில செயல்பாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகள் சாத்வீக பரிகாரங்கள் இதையெல்லாம் எப்படி பின்பற்றி நம்ம பொருளாதார வரவை பெற்றுக்கொள்ள என்பதை வந்து இந்த பதிவில் காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து ஒரு நான் பணத்தை வந்து அடையணும் எனக்கு எப்ப பணம் வரும் எப்போ வந்து எனக்கு விரயம் நடக்கும் ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொல்கிறது விரயம் சொல்லிட்டோம் இந்த நாலாம் பாவம் என்பது சுப விரயத்தை சொல்லும் எட்டாம் பாவம் என்பது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதன் மூலம் செலவாகிறது இல்லை நம்ம ஒரு இடத்த கிட்ட எடுத்துட்டு போய் ஒரு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு அந்த பணம் நமக்கு வருமா வராதா என்ற சிந்தனையில மூழ்கிறது பன்னெண்டாம் என்பது போன பதம் திரும்பியே வராது இல்ல அர்த்தம் பணம் நம்ம கைக்கு வருமா இந்த ரெண்டு ஆறு பத்தும் நாலு எட்டு பன்னெண்டும் நம்ம வருவாயை பெறப்போகிறோமா இல்ல நம்மளுடைய பொருளாதாரம் வெளியிடத்துக்கு போக போகுதா என்பதெல்லாம் நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளும் அந்த கிரகங்கள் நமக்கு என்ன தருது பொருளாதாரத்தை தரும்பொழுது நம்ம பொருளாதாரத்துல ஒரு புல்பில் அடைவோம் அது வந்து ஒரு உயிர் பாவங்களாக செயல்படும் பொழுது நம்மளுக்கு ஒரு பொருளாதார விரயம் உண்டு ஒரு வந்து ஒரு உறவுகள் வந்து ஒரு பிரிவு இருக்கும் இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும் இதை எப்படி நம்ம பாசிட்டிவாக ரிசீவ் பண்ண போகிறோம் என்பதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தை வந்து பொறுத்து தான் அமையும் நம்ம இப்போ வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகள்லேயும் பன்னீர் ராசி லகங்களுக்குரிய தன வருவாய் எப்போ வரும் என்பதை பற்றி நம்ம தெளிவாக காணலாம் பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு பணம் எப்பமா வரும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கணக்கு பார்த்து வாழ்கிறவங்க நாங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் கணக்கு பர்ஃபெக்ஷனாக இருக்கும் கணக்கு எழுதாமல் கண்ணி தூங்காது அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு தனஸ்தானமாக சுக்கரனுடைய வீடே வந்துடுது அப்போ வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வந்து ஒரு பன்னீர் ரோஜா தாமரை மலரில் சப்த கண்ணீர்கள்லியோ இல்லை மகாலட்சுமியையோ வழிபடும் பொழுது இவங்க ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை அடைகிறாங்க கோயிலில் நெல்லிக்கடியை இல்லை நெல்லிக்காய் சாதம் தானமாக கொடுக்கும் பொழுது இவங்களுடைய வருவாய் வந்து அதிகரிக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் எலுமிச்சம்பழமும் கொடுக்கலாம் ஒரு ஒன்பது ஒரு இருபத்தேழு இப்படின்லாம் கொடுக்கும் போது இல்லை ஒரு முப்பத்தி மூணு குலதெய்வம் கோயில் எல்லாம் கொடுக்கும் இவங்களுக்கு பணம் வருவாய் ரொம்ப சிறப்பாகவே வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்களுடைய ஆறாவது வீடாக கும்ப வீடாகவே வரும் பத்தாவது வீடாக நம்மளுக்கு புதனுடைய வீடாகவே வரும் ஒரு சனிக்கிழமை போய் இவன் கடனுக்கான முயற்சிகள் ஏற் கேட்பது இல்லை கடன் காண கடன் வாங்குவது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும்னு சொல்லலாம் அதான் உதவிக்கு நம்ம செய்கிறதுக்கு தான் உதவி பெறக்கூடிய பாவமும் அதுதான் அந்த மாதிரி காவல் தெய்வங்கள்லாம் வழிபடும் பொழுது இவங்களுக்கு நல்ல வந்து பொருளாதார வருவாயை வந்து பெற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம் காவல் தெய்வங்கள் நம்மளுக்கு வழிபடும் படும்பது இவங்களுக்கு ஐந்தாம் பாவம் வந்து சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் இவங்களை வந்து விரயத்தை மட்டுப்படுத்துவதற்கு ஞாயிற்றுக்கிழமையில் மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு அன்னதானம் வாங்கி கொடுப்பது ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வாங்கி கொடுப்பது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் தன வருவாய்க்கு வெள்ளிக்கிழமையில சொல்லிவிட்டேன் ஒன்று டு ரெண்டு வாங்கி கொடுத்துக்கலாம் இந்த அன்னதானம் பண்ண பண்ண அதே போல் வயதில் பெரியவங்களுக்கு வந்து ஒரு கோதுமை இனிப்பு கோதுமை அல்வாவோட இனிப்புன்னு போது கோதுமை அல்வா இன்னும் ஸ்பெசிஃபிக்காக வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக பார்க்கும் அதில் வந்து எலுமிச்சங்கா உருவாகவும் இருக்கணும் இப்போ இவளுக்கு நாளுன்னு சொல்லக்கூடிய இடம் என்னவா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிக்கு குருவுடைய வீடாக வரும் எட்டாம் இடமாக நம்மளுக்கு மேஷம் வரும் பன்னெண்டாம் இடமாக நம்மளுக்கு வந்து சூரியனுடைய வீடு இந்த தசாபதி காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் விரயங்கள் ஏற்படும் இது வந்து ஒரு உறவுகள் சார்ந்த ஒரு பிரிவு ஏற்படும் போதா இல்லை பொருளாதாரம் சார்ந்த ஒரு பிரிவு ஏற்பட போதா என்பதெல்லாம் நம்மளுடைய சுய சாதகங்கள் தான் சொல்லும் அப்போ இந்த விரயம் நம்மளுக்கு வந்து ஒரு சேஃப் தான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் அன்னதானமும் அதே போல சிவ வழிபாடும் நீங்க வந்து செய்யறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லணும் பன்னீர் ராசிக்கும் வந்து நம்ம வந்து எப்ப பணம் வரும் பார்த்துருக்குறோம் இந்த காலங்கள்ல வந்து நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன தான் எந்த காலகட்டங்களில் வரும்னு சொல்லியிருக்கிறேன் இந்த பண வருவாய் வந்து பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல தாராளமான பண வருவாய் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்ய வேண்டியது நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யணும் இப்ப ஒரு கணவன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க ஒரு குடும்பத்தலைவன் அவர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அன்றாட தேவைகள்லாம் இருக்குல்ல அதுக்கெல்லாம் வந்து ஆமா அந்த வாழை மாதம் கரெண்ட் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா இந்த மாதம் கேஸ் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா இந்த மாதம் நம்மளுக்கு மளிகை சமாளிச்சுட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சான்னுட்டு பொழம்பி கொண்டு வீட்டு வாடகை ஜாஸ்தி ஆயிடுச்சேன்னு பொழம்பதோட அந்த பில்லை கட்டக்கூடாது சரி பணம் அந்த அளவுக்கு வந்துடுச்சா இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் கட்டிடலாம் வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு அதே போல் ஒரு மனைவியுடைய அழகையை வாங்கி அடகு வச்சிருப்பார் அப்போ அந்த நம்ம மனைவி வந்து வருத்தத்துலேயே இருக்கணும் கவலைப்படாத உனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல மூட்டு கொடுத்துருன்னு அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு மனசு வந்து ஒரு சந்தோஷமாக அங்கே வந்து பேசிடணும் ஏன்னா திட்டக்கூடாது ஆமாம் நம்ம வீடுதாக தானே வாங்கி நம்ம டக்குன்னு அங்க ஒரு முகம் காட்டக்கூடாது பிள்ளைங்க அதனால கேட்கறாங்களா கணவன் மனைவி அம்மா அப்பா இவங்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து சந்தோஷமாக பூர்த்தி செய்யணும் அதற்கு கடன் வாங்கி கூட செய்யலாம் அப்ப வீட்டுல இருக்கிறவங்க வந்து ஒரு மனக்குறையோட இல்லாம இருக்கும் பொழுது நம்மளுக்கு சிறப்பான தன வருவாய் கிடைக்க போறோம் இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் சொல்லிருக்கிறோம் இந்த தன வருவாய் வருவதற்கு டெய்லியும் வந்து நீங்க வீட்டிலேயே உங்க வீட்டில ஒரு சிலை எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா நல்லா சந்தனத்தை உருட்டி அந்த சிலைகள் மேலே வந்து வைக்கிறது கோயில்ல வந்து சந்தனம் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது வில்வ இல மாலை கட்டி போடுறது வில்வ மரம் வந்து ஒரு தீபம் ஏற்றி கோயில்கள் வந்து வழிபடுவது பசுவுக்கு பௌர்ணமி அமாவாசைகள்ல வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பது ஒவ்வொரு மாத பிறப்பும் அன்னதானம் செய்வது எப்போ நான் அன்னதானம் செய்யும் போது சொல்லியிருக்கேன் ஒரு எலுமிச்சங்கா ஊர்கா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி மேலே சில்லறை பணம் சொல்லக்கூடிய ஒரு பணத்தை வைக்கணும்னு ஒரு இனிப்போட ஒரு வடை பாயசத்தோட ஒரு ஃபுல் மீல்ஸா நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா இந்த பொருள் பொருளாதார வரவும் இருக்கும் உங்களுடைய விரயமும் மட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த தசாபுதிகள் உங்களுக்கு நடக்குதா நீங்கள் பாருங்க உங்கள் வீட்டில் வந்து ஒரு வண்டி ஒரு டிவி இல்லை ஒரு ஆடை ஆபரண நகைச்சேர்க்கைகள்லாம் வாங்கும் பொழுது இந்த ரெண்டு ஆறு பத்தும் நாலு எட்டு பன்னெண்டும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்துருங்க அப்போ பன்னீர் ராசிக்காரர்களும் இந்த தன வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கு எப்பவும் ஆலயத்தில் நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய் வாங்கி கொடுப்பது வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமையில் சுக்கர ஓரையில் நம்ம வந்து தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது வீட்டில் வந்து எப்போவும் இந்த வாசனை பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா இந்த ஏலக்காய் பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து பர்ஸில் போட்டு வைப்பது வீட்டில் பூஜை ரூம்லேயும் போட்டு வைப்பது தீர்த்த பாத்திரத்தில் எப்போ வந்து ஒரு ஏலக்காய் பச்சை கற்பூரம் கொஞ்சம் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டு சாமிக்கு தீர்த்தம் வைப்பது இதெல்லாம் வந்து பண வருவை மிக சிறப்பாக ஏற்படுத்தும் அதே போல மரப்பெட்டியில் பணத்தை வச்சு ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஒரு தேக்கு பெட்டியாக கூட வாங்குங்க அந்த பணம் நிலைத்திருக்கும் உங்கள் நகை இதெல்லாம் வந்து அதில் வைக்கிறங்க துணி வைக்கிறது செய்யறதே மரத்தாலான இதில் வந்து வைத்து எடுக்கும் பொழுது உங்கள் பண வருவாய் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பொழுதும் நீங்கள் வந்து சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு ஏற்கனவே போன பதிவுகளில் கொடுத்துருக்கோம் உங்களுக்குரிய சித்தரை வந்து வழிபடும் பொழுது ஒரு ஊதுவத்தியோ இல்லை வந்து ஒரு தீபமோ ஏற்றி மனதார வழிபடும் பொழுது இதுவரை எனக்கு கிடைக்கப்பட்ட பணத்திற்கு நன்றி இனிமேல் நான் பிறப்போகும் அபரிமிதமான பணத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வந்து பணத்திற்காக நீங்கள் வந்து நன்றி சொல்லும் பொழுது எவ்வளோ ஒவ்வொரு சின்ன விஷயத்திற்கும் நன்றி உணர்வோட மனம் நிறைய அன்போடு இருக்கும் பொழுதும் அந்த வீட்டில் வந்து செல்வத்திற்கு தட்டுப்பாடே இருக்காது அதே போல அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது இந்த ஓப்போ போன மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு மைடியர் மணி ஐஎம் சாரி ப்ளீஸ் கியூ மீ ஐ லவ் யூ ஐ தேங்க்யூ ஐ ஃபர்க்யூஸ் மை செல்ஃப் இந்த வாசகங்களில் சொல்லிட்டு எதிரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும் நம்ம கண்ணை மூடி இந்த வா வாசகங்களை தொடர்ந்து உங்களால் ஒரு ஒம்பது தடவையோ இல்லை பதினோரு தடவையோ அந்த மாதிரி ஆத்மபூர்வம் அதை நினைக்கும் போது நம்ம ஐம்புலன்களும் உணர்ந்து சொல்லணும் அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக சொல்லி அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது வெளியே காலையில் எழுந்துக்கும் போது சீக்கிரம் வந்து நம்ம தூங்கணும் எழுந்துக்கிறது வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்துட்டோன்னா பிரமூகத்தில் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு நம்ம அன்றாட வேலைகளை நம்ம கவனிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் காணலாம் இந்த பணத்திற்கான அந்த ஓப்ப போன மெத்தடை இந்த தண்ணியை வச்சு சாண்டிங் பண்ணி அந்த தண்ணியை நம்ம குடிக்கலாம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம் கொடுக்கும்பொழுது பாருங்கள் நீரும் நெருப்பும் தான் கர்மாவை குறைக்கும் பணத்தை வந்து வசீகரிக்கும்